Om Sakthi Nattu Vaithiya Salai.
வணக்கம், நான் சேலம் மாவட்டம் வேம்புதாளம் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேன். விஸ்வநாதன் பேர். முழங்கால் வலி அஞ்சு மா அஞ்சு வருஷமாக இருந்துச்சு. எந்தெந்த வே வேறு டாக்டர்கிட்டலாம் காட்டினேன், நல்லா குணமாகல குணமாக ஆகலை. அப்புறம் இந்த ஓம் சக்தி வைத்தியசாலைக்கு வந்தேன். வந்ததும் பா பார்த்தாங்க முழங்கால் வலியை. நல்லா ப அஞ்சு நிமிஷத்தில் சரி பண்ணி விட்றேன்னு சொன்னாங்க. அஞ்சே நிமிஷத்தில் சரி பண்ணி விட்டாங்க. திருப்பி ஒரு மூணு மூ நாலு மாதம் கழித்து ஒரு சின்ன வலி வந்துச்சு. திருப்பி கொண்டாந்து செக்கப்புக்கு வந்தேன். வந்ததும் சரி பண்ணி விட்டாங்க. இப்போது கை கா முழங்கால் வலி சுத்தமாகவே இல்லை, நல்லா இருக்குது எனக்கு. அஞ்சு வருஷம் கேரண்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்குண்டான அஞ்சு வருஷத்துக்கு பீஸு நடுமத்தில் வலி இருந்தாலும் அந்த பீஸும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
Om Sakthi Nattu Vaithiya Salai, நான்கு டவர் அருகில், Kandasamy mill, Vellarivelli, Edappadi. Cell nine six five double nine five zero three double nine six three eight five nine double two zero double six. எங்களுடன் இணைந்து எலும்புகளை இளமையாக்குங்கள், முதுமையை விரட்டியடிப்போம்.